இன்னைக்கு பார்த்தியா அவனையும் காணல மீன் வாங்க. ஐயே, மீன் வாங்கினதெல்லாம் நட்டமாய் போயிடும் போல. அண்ணா ஒருத்த வாரான் மீன் வாங்க. பார்த்தா மீன் வாங்க தெரியாத பையனை போல இருக்கான். இவனை எப்படியாவது இங்கே கூப்பிட்டு மீனை வாங்க வச்சிடுவோம். பிள்ளை இங்கே வா பிள்ளை.
என்ன பாட்டி, மீன் வாங்க தான் வந்தோம். நீங்கள் என்ன மீன் வச்சிருக்கீங்க? ஒரு மாதிரி இதெல்லாம் போகுது. என்னது ஈச்சியெல்லாம் அரிச்ச மாதிரி இருக்கு. நல்ல மீன் தானா?
வா, என்ன சொல்லுத நீ? இது இப்போ நான் துடிச்சு துடிச்சு வாங்கிட்டு வந்த மீன், கடல்ல இருந்து இப்போ தான் எடுத்துட்டு வந்த மீன். நீ மீனை பார்த்து இப்படி சொல்லுதே பிள்ளை.
கடல்லேருந்து எப்படின்னா இந்த மாதிரி சாரி உடுத்துட்டு நீங்கள் உடனே சாடி எடுத்துருப்பீங்களோ? நீங்கள் பொய் சொல்லு ஒரு கணக்கு வேண்டாமா பாட்டி?
பிள்ளை என்ன சொல்லுத நீ? இப்போ நான் கச்சா வலையில பிடிச்சின்னு வந்த மீன் பிள்ளை இது. நீ இப்படியெல்லாம் சொல்லுத? அப்போ சாரியோட போகாம வேற எப்படி போவாவு மீன் எடுக்க? பிள்ளை நீ இப்படி பேசுனா எப்படி?
பாட்டி, நமக்கு காசு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, புரியுதுங்களா? நான் வந்து இந்த கடப்புற சைடு கிடையாது, எனக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கு மீனை பற்றி தெரியும், எனக்கு மீனை பற்றி தெரியாது நீங்கள் நினைக்கிங்க. எனக்கு எல்லா மீனையும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். சரியா? நான் விஷயம் அறிஞ்ச ஆள் தான். சரியா? நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. நான் இப்போ மீனை பார்ப்பேன், பார்த்துட்டு வாங்குவேன். சரியா? எனக்கு காசு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது பாட்டி.
சரி வாங்கு மோன மீனை. இந்த பையனை பார்த்தா ஏமாற்ற முடியாது போல.
பாட்டி, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, சரிங்களா? நீங்கள் மீனை காணிங்க முதல்ல, மீனை பார்த்துட்டு.
பிள்ளை பாரு பிள்ளை, பிள்ளை பாரு, எல்லாம் நல்ல மீன் பாரு பிள்ளை. நெத்திலி இருக்கு, சாலை இருக்கு, சூறை இருக்கு, வெள மீன் இருக்கு. உனக்கு என்ன வேணும் பிள்ளை? எடு பிள்ளை, எல்லாம் துடிச்ச துடிச்ச இருக்கு, எடு மோன.
கிழவி நம்மள்ட்ட மீனை சொல்லு, கிழவி பார்த்தா மீன்காரி மாதிரியா இருக்கா, ஏதோ டான்ஸு கிளப்புக்கு ஆட போகிற மாதிரி இருக்கா. சரி பார்ப்போம், கொண்டை கிழமை பாருங்க. சரி பார்ப்போம், நீங்கள் காமிங்க பாட்டி, பார்ப்போம்.
நீ என்ன நினச்ச பிள்ளை? எதையோ நினச்சது போல இருக்கி. என்னத்தையும் நினச்சின மீனை காட்ட சொல்லுது என்ன? சொல்லு மோன.
அது ஒன்றும் இல்லை பாட்டி, நீங்கள் காமிங்க. சரி பாட்டி, மீன்லாம் பார்த்தாச்சு. எல்லாம் பெரிய பெரிய மீன், நல்ல மீன் தான்ப்பா, நல்லா தான் இருக்கு மீன். சரி, 15 ரூபாய்க்கு ஏதாவது மீன் இருந்தால் தருவீங்களா?
இல்லை 15 ரூபாய்க்கா கேட்குத மீன்? போல எந்திரிச்சி. ஆளு மண்ணு ஆளை பாரு. இவனுக்கு நான் எல்லா மீனுங்க பேரையும் சொல்லி நல்ல மீனுன்னு சொல்லி எனக்கு வாய் வலிச்சு போச்சு இந்த பையன்ட்ட சொல்லி. அவன் 15 ரூபாய் மீன் வாங்க வந்திருக்கான் அங்கேருந்து.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரட்டா?